நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மற்றொரு ஞாயிற்றுக்கிழமை மற்றொரு NerukkuNer நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், வார வாரம் எமது dan தொலைக்காட்சியில் NerukkuNer நிகழ்ச்சியில் ஒரு அரசியல் பிரமுகரை அல்லது ஒரு சமூக பிரமுகரை இந்த நிகழ்ச்சியூடாக உங்கள் இல்லத்திரைக்கு நாங்கள் அழைத்து வருவது வழக்கம். ஆனால் இன்று சற்று வழமைக்கு மாறாக இரண்டு பிரமுகர்களை, சமூக பிரமுகர்களை உங்கள் இல்லத்திரைக்கு நாம் அழைத்து வந்திருக்கின்றோம். அதற்கு ஒரு விசேட காரணமும் இருக்கிறது. இன்று அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு விசேட தினமாக இலங்கையில் பொதுவாக இஸ்லாமியர்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. அது வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் திருப்பி அனுப்பப்பட்டு தமிழ் பேசும் வடக்கிலிருந்த அவர்களை பூர்வீக குடிகளாக இருந்த அந்த மண்ணை சொந்தமாக கொண்டிருந்த அந்த மக்கள் விடுதலை புலிகளால் திருப்பி அனுப்பப்பட்டு இன்றோடு இருபத்தி ஒரு ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. இந்த நிகழ்வை பதிவு செய்யும் நிகழ்ச்சியாக நாங்கள் இன்றைய எமது NerukkuNer நிகழ்ச்சியை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே உங்களுக்கு இரண்டு பிரமுகர்கள் என்று கூறினேன். முதலாவதாக அல்ஹாஜ் அமீன் அவர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவரும் நவமணி பத்திரிகையின் பிரதான ஆசிரியருமான அல்ஹாஜ் அமீன் அவர்களும், அதுபோன்று அல்ஹாஜ் லுக்மான் ஷஹாப்தீன் அவர்கள், அவர் அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணியின் வாலிப முன்னணியின் பொதுச் செயலாளராக இருக்கின்றார் அல்ஹாஜ் லுக்மான் ஷஹாப்தீன் அவர்கள். அவர்கள் இருவரையுமே நாங்கள் இன்று எமது NerukkuNer நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அல்ஹாஜ் லுக்மான் ஷஹாப்தீன் அவர்களை, உங்களை நான் ஷஹாப்தீன் என்று அழைத்தால் பிரச்சனை இல்லை என்று நினைக்கின்றேன். ஆம், அந்த வகையிலே கூறுங்கள், நீங்கள் உண்மையிலேயே ம மன்னரை பிறப்பிடமாக கொண்டவர் என்று நினைக்கின்றேன். அந்த மன்னரையிலிருந்து நீங்களும் இந்த முஸ்லிம்களோடு முஸ்லிம்களாக திருப்பி அனுப்பப்பட்ட, அதாவது துரத்தி அடிக்கப்பட்ட ஒருவராக இந்த நிகழ்வை நீங்கள் எவ்வாறு பதிவு செய்கின்றீர்கள், இதை எவ்வாறு மீட்டி பார்க்கின்றீர்கள்? உண்மையிலேயே இப்போது கிட்டத்தட்ட முப்பது அல்லது இருபத்தி ஐந்து வயதுகளை அடைந்த இளைஞர்களுக்கு உங்களது வரலாறு சரியாக தெரியாது. அதாவது புத்தகங்களில் படித்திருக்கிறார்கள் அல்லது எழுத்து வடிவில் பார்த்திருப்பார்கள் இவ்வாறு ஒரு விடயம் நடைபெற்றது என்பதை. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஊடாக அதை உங்களுக்கு இங்கு மட்டுமல்ல, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவில் வாழும் மக்களுக்கும் அந்த நிகழ்வை பதியக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த நிகழ்ச்சியூடாக கிடைக்கிறது. எனவே அதை மீண்டும் ஒரு முறை சற்று மீட்டி பார்த்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆமாம், நேர்களுக்கு வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் பல மறக்க முடியாத சம்பவங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி மறக்க எத்தனையோ மறக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் எனது வாழ்க்கையை பொறுத்தவரையில், எமது முஸ்லீம்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கடைசி வாரமானது எமது வாழ்வில் மறக்க முடியாத ஒரு துக்ககரமான நாளாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த நேரத்தில் எனக்கு நான் நினைக்கின்றேன், ஒரு இருபத்தி ரெண்டு வயது இருக்கும் ஒரு துடிப்பான இளைஞனாக இருக்கும் பொழுது அந்த இருபத்தி மூணாம் தேதி அக்டோபர் மாதம் அந்த முஸ்லீம்களின் முஸ்லீம்களின் வடமாகாண முஸ்லீம்களின் பலவந்தமான வெளியேற்றத்திற்கான அறிவுறுத்தல் அறிவித்தல் மன்னார் மன்னாரிலே வேப்பங்குளம் என்ற கிராமத்தில் விடுப்பதன் மூலம் ஆரம்பமானது. அந்த ஒரு வார கால வெளியேற்றம், பலவந்தமான வெளியேற்றம் கடைசியாக யாழ்ப்பாண முஸ்லீம்களின் வெளியேற்றத்துடன் முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு நிறைவு பெற்றது. அந்த அந்த ஒரு வார கால பலவந்த வெளியேற்றத்தின் தாக்கம் இந்த இருபத்தொரு வருடங்களும் அந்த வடமாகாண முஸ்லீம்கள் அப்போதைக்கு பார்க்கும் பொழுது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் முஸ்லீம்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பகுதி வேறுபாடின்றி பலவந்தமாக கடல் மார்க்கமாகவும் காட்டு பாதைகளினூடாகவும் இருநூறு ரூபா கை காசுடன் எந்த விதமான வேறு எந்த விதமான ஒரு சொத்துமின்றி உடுத்த உடையுடன் வெளியேற்றப்பட்ட நிகழ்வானது எந்த ஒரு உலகத்திலே எந்த ஒரு சமூகத்துக்கும் நடக்காத ஒரு ஒரு நிகழ்வு. இப்பொழுதும் இந்த இருபத்தொரு வருடங்களாகியும் இந்த மக்கள் தங்களுடைய கலாச்சார, சமூக, சமய விழுமியங்களை இழந்து, கல்வி இழந்து, பொருளாதாரம் இழந்து அனுபவிக்கும் துன்பங்கள் நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவ்வளவுக்கு அவை அவைகள் பதியப்பட்டுள்ளன. மாஷா அல்லாஹ், இந்த யுத்த யுத்த முடிவு முடிவு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவான யுத்தத்தின் பிறகான நிகழ்வானது இந்த வடமாகாண முஸ்லீம்களின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையமா முனையாக அமைய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கரும்புள்ளியாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ஆம், அந்த வகையிலே இப்போது இந்த நிகழ்வை உண்மையிலேயே இவ்வாறான ஒரு நிகழ்வு, அதாவது ஆரம்பகட்ட இந்த விடுதலை புலிகள் விடுதலை புலிகள் தான் இதற்கு முழு முற்று முழுதான காரணம் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். எனவே இந்த விடுதலை புலிகளது செயல்பாடுகளில் அங்கிருந்த நீங்கள் இப்போது நீங்கள் குறிப்பிட்டீர்கள், நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு வயது வாலிபனாக இருந்தீர்கள் என்று, அங்கிருந்த வாலிபர்கள், இளைஞர்கள் அதிகமானவர்கள் இந்த விடுதலை புலிகளது இந்த போராட்டத்திலும் பங்காளிகளாக அவர்களும் போர் வீரர்களாக இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அதன் பிறகு முஸ்லிம்களை வேரோடு அந்த பிரதேசத்திலிருந்து ஒரு திருப்பி அனுப்பும் நடவடிக்கை ஏன் விடுதலை புலிகளால் எடுக்கப்பட்டது? ஏனென்றால் விடுதலை புலிகள் உண்மையிலேயே பிறகு அதற்கான தங்களது வருத்தத்தை தெரிவித்தாலும் அந்த நேரத்தில் மிகவும் ஆக்ரோஷமாக மிகவும் உறுதியாக முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தார்கள். அதற்கான உண்மையான அடிப்படை காரணம் என்ன? நாங்கள் வெறுமனே அவர்களை குற்றம் சாட்டுவதை விடுத்துவிட்டு முஸ்லிம்களது பகுதியிலும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா? ஏன் அவர்கள் அவ்வாறு செயல்பட்டார்கள்? ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இதன் பிறகு அது அவர்களுக்கு ஒரு மாறாத வடுவாக இருக்க போகிறது என்பதை அவர்கள் அறிந்துதான் வைத்திருந்திருப்பார்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு பின்னாலிலும், ஏனென்றால் விடுதலை புலிகள் விட்ட வரலாற்று தவறுகள் இரண்டு என்று கூறுவார்கள். ஒன்று இஸ்லாமியர்களை அங்கிருந்து அனுப்பியது, அடுத்தது ராஜீவ்காந்தி கொலை என்று பலரும் பல விமர்சகர்களும் கூறுவார்கள். அந்த வகையில் இது ஒரு வரலாற்று தவறு. அதை அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவை எடுப்பதற்கு முஸ்லிம்கள் காரணமாக இருந்தார்களா?
இந்த கேள்விக்கான பதில் ஆனது சகோதரர்களே, ஒவ்வொருவரும் இந்த கேள்விக்கு பல வகையான பதில்களை வைத்துள்ளார்கள். ஆனால் என்ன பதில்கள் இருந்தாலும் தங்களுடைய பூர்வீக இடத்திலிருந்து ஒரு சமூகத்தை விரட்டி அடிப்பது என்பது ஒரு மனித உரிமை மீறல். அது என்ன காரணத்தினா ஊடாகவும் விடுதலை புலிகள் செய்ய முடியாத ஒரு விஷயம் என்பதில் உறுதியாக இருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக அதை யாருமே நியாயப்படுத்த முடியாது.
ஆனால்
விடுதலை புலிகள் அந்த செயல்பாட்டை யாருமே நியாயப்படுத்த முடியாது.
ஒன்று யா
ஏனென்றால் இஸ்லாமியர்களும் அங்கேயே பிறந்தவர்கள், அங்கேயே அவர்களை சொந்த பூமியாக கொண்டவர்கள். எனவே அதை நான் இந்த இந்த கேள்வியினூடாக நியாயப்படுத்த வரவில்லை. அதற்கான ஏதாவது பிரத்யேக காரணங்கள் இருந்தனவா என்று கேட்கிறேன்.
ஆமாம். ஆனால் இதில் என்னுடைய எண்ண எண்ணத்தின்படி இது ஒரு திடீரென எடுக்கப்பட்ட முடிவாக நான் கருதவில்லை. இந்த விடுதலை புலிகளின் இந்த விரட்டி அடிப்பதற்கான முடிவானது ஒரே நாளில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவல்ல. இது ஒரு நான்கு ஐந்து வருடங்களாக அரசியல் சமூகத்தில் வந்த மாற்றங்களின் ஊடாக எடுக்கப்பட்ட முடிவாக நான் கருதுகின்றேன். உதாரணமாக என்னுடைய ஒரு ஒரு பலர்கள் பலர் எழுதும் விடயம் என்னவென்றால், முஸ்லிம் காங்கிரஸின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முஸ்லிம் காங்கிரஸ் தோற்றம் அளித்ததிலிருந்து முஸ்லிம்கள் ஒரு தனி இனம் என உறுதிப்படுத்துவதில் அவர்கள் எடுத்த முயற்சி, அன்னாள் தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் எடுத்த முயற்சி எந்த அளவிலும் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆகவே அந்த முயற்சிகள் விடுதலை புலிகளுக்கு புலிகளின் தமிழீழ போராட்டத்திற்கான அவர்களுடைய பாதையில் ஒரு பெரிய ஒரு தடைக்கல்லாக இருந்தது. ஏனென்றால் அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் ஆனது அப்பொழுதைய நிலைப்பாட்டில் அவருடைய சிந்தனை என்னவென்றால், ஒருவேளை தமிழீழம் கிடைத்துவிட்டால் அந்த தமிழீழத்தில் முஸ்லிம்கள் ஒரு இன்னொரு மைனாரிட்டியாக சிறுபான்மையினருமாக வாழ்வது என்பது ஒரு கஷ்டமான ஒரு நிலைப்பாடு என்பதை உணர்ந்து அந்த காலத்திலிருந்தே முஸ்லிம்கள் ஒரு தனிப்பட்ட இனம் என்றும் அவர்களுக்கு உரிய உரிமைகள் சரியாக வழங்கப்பட வேண்டும் என்பதிலேயும் கவனமாக இருந்தார்கள். அந்த போக்கு விடுதலை போராட்டத்தில் விடுதலை புலிகளின் விடுதலை போராட்டத்தில் ஒரு ஒரு தடைக்கல்லாக இருந்து வந்தது. ஆகவே அந்த காலத்தில் ஒவ்வொரு நடந்த சம்பவங்கள், காத்தான்குடியில் பள்ளிவாசலில் நடந்த கொலைகள், பொலனறுவையில் நடந்த கொலைகள் எல்லாம் ஒவ்வொரு விடயங்களாக எடுத்து பார்க்கும்போது வடமாகாண முஸ்லீம்கள், வடக்கிலே இருந்த ஒரு சிறுபான்மை முஸ்லீம்கள் ஒரு பயத்தில், ஒரு ஒரு வித்தியாசமான இனம் புரியாத ஒரு பயத்தில் வாழ்ந்து வந்தார்கள். எலக்ட்ரிசிட்டி, கரண்ட், மின்சாரம் கிடையாது, ச உணவுப் பொருட்கள் சரியாக வருவதில்லை, இந்தியன் ஆர்மி என்ற கடுபிடிகள், விடுதலை புலிகளின் ஊடுருவல்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு பயம். அந்த பயத்தில் இருக்கும் பொழுது ஆன ஒரு திட்டமிட்ட ஒரு முடிவு தான் ஒரு தமிழ் தனி தமிழ் பிரதேசம், தமிழ் ஒன்லி டெரிட்டோரியல் என்ற ஒரு கான்செப்ட் ஒன்றை கொண்டு வந்தால் அவர்களுக்கு விடுதலை போராட்டத்தில் அவர்களுடைய தமிழீழத்தை பெற்றுக்கொள்வதற்கு இலகுவாக இருக்கும் என்ற ஒரு சிந்தனையில் தான் வடமாகாண முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்டு ஒரு தமிழ் பிரதேசத்தை உருவதற்கான முயற்சியாக இதை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது எனது எண்ணம்.
பிரதேசம் உங்களது கருத்தாக இருக்கிறது. ஆம், அந்த வகையிலே அமீன் அவர்களே, அல்ஹாஜ் அமீன் அவர்களே, நீங்கள் குறிப்பிடுங்கள். இப்போது இந்த சமகாலத்தில் இந்த இஸ்லாமியர்கள் அல்லது அங்கிருந்து வந்த இந்த இஸ்லாமியர்களது நிலைமை எவ்வாறு இருக்கிறது, அவர்களுக்கான இந்த இந்த இப்போது இருக்கும் அவர்களும் இப்போது மூன்று ஆண்டுகளாக போர் முடிந்து மூன்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகிறது. அவர்களை நாங்கள் மீள்குடியேற்றப்படவில்லை, அவர்கள் மீள்குடியேற்றப்பட வேண்டும் என்று பல குரல்கள் இருக்கின்றது, சர்வதேச அழுத்தங்கள் இருக்கின்றது. ஆனால் அதே நாட்டில் ஒரு சமூகம் இருபத்தி ஓரு வருடங்களாக மீள்குடியேற்றப்படாமல் ஒரு பிரதேசத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள். அது உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு ஒரு பாரதூரமான விடயம். ஏனென்றால் அவர்களது உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்னதான் இருந்தாலும் தங்களது சொந்த பிரதேசங்களில் இல்லாமல் அவர்கள் வேறு ஒரு பிரதேசத்தில் ஒரு மூன்றாம் தர மக்களாக அல்லது இரண்டாம் தர மக்களாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் அவர்களது வாழ்க்கை இருபத்தி ஒரு வருடங்களாக அந்த அவல வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இதற்கு எந்த நடவடிக்கைகள் இப்போது எடுக்கப்பட்டு வருகின்றன? இதற்கு எந்தெந்த நடவடிக்கைகள் இனி எடுக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் கூறுகின்றீர்கள்?
இன்றைக்கு இருபத்தொரு வருடங்களுக்கு முன் இரு மணி நேர அவகாசம் அளித்து ஒரு கையிலே சிலு சிலு பேக்குடன் இருநூறு ரூபாய் பணத்துடன் தான் இந்த மக்கள் இங்கே அனுப்பப்பட்டார்கள். தென்னிலங்கை இவர்களை வரவேற்று, குறிப்பாக புத்தளம், அனுராதபுரம், நாட்டின் ஏனைய பகுதிகளிலே வரவேற்று, அப்போது எனக்கு தெரியும், நான் ஹாமிஸ் இயக்கத்துடைய உப தலைவராக இருந்து இந்த மக்களை அங்கே சென்று புத்தளத்திலும் ஏனைய பகுதிகளும் சென்று நிவாரணம் வழங்குவதிலே நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். இந்த மக்களை வரவேற்றோம். ஆனால் இன்று இருபத்தி ஒரு வருடங்கள் கழிந்தும், யுத்தம் முடிந்து மூன்று ஆண்டுகள் கழிந்தும் இந்த மக்கள் மீண்டும் தங்களது பிறந்த மண்ணுக்கு போக தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அதற்கான வழிவகைகள் இல்லாமல் தவிக்கிறார்கள். இதுதான் உண்மையான யதார்த்த நிலைமை. அரசாங்கம் நடத்திய ஒரு ஆய்விலே இருபதாயிரம் குடும்பங்கள் மீண்டும் போய் தங்களுடைய மண்ணிலே குடியிருக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் தங் தங்களால் உங்களுக்கு தெரியும், இருபது வருட காலம் அகதிகளாக வாழ்ந்த ஒரு ஒரு சமுதாயத்துக்கு தங்களால் போய் குடியேறுவதற்கு முடியாது. அவர்களுடைய நிஜ வாழ்க்கையிலே எல்லாம் சீர்குலைந்து அவர்கள் அகதி முகாம்களிலே மிக கஷ்டப்பட்டு வாழ்ந்தார்கள். ஒரு சிலர் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மீள போய் தங்களுடைய காணியை சுத்தப்படுத்தி வீடுகளை நிர்மாணித்து அங்கே குடியேறுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் சரியாக வழங்கப்படவில்லை. இதுதான் இன்று இருக்கின்ற பிரச்சனை. மு யுத்தம் முடிந்து ஒரு வருடம், இரு வருடம், மூன்று வருடம். நான் நினைக்கின்றேன், நாங்கள் இந்த இந்த மக்கள் இப்போது இருபத்தி ரெண்டாவது வருடத்துக்கு காலடி வைத்திருக்கின்றார்கள். இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்தையும் இங்கேதான் அனுஷ்டிக்க வேண்டி வருமோ என்ற நிலையில்தான் இதன் முன்னெடுப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் சர்வதேச சமூகம் கூட இந்த இடம்பெயர்ந்த மக்களை இரண்டாக பிரித்து பார்க்கிறார்கள். தமிழ் மக்களை ஒரு ஒரு வகையில் பார்க்கிறார்கள். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்பு வந்த முஸ்லிம்களை ஒரு வகையிலே பார்க்கிறார்கள். மீள குடியேறுகின்ற தமிழ் சகோதரர்களுக்கு அது அரசாங்கம் செய்ய வேண்டியது. நாங்கள் அதிலே அரசாங்கமோ சர்வதேச சமூகமோ நிச்சயமாக உதவ வேண்டியவற்றை செய்கிறார்கள். அந்த மக்களுக்கு உடனடியாக இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படுகின்றது யூனிசெஃப் நிறுவனத்தினால், அதாவது ஐ ஐநா உதவி நிறு நிறுவனத்தினால் வழங்கப்படுகின்றது. அது தவிர அவர்களுக்கு தேவையான பயிற்சிகை ஏனையவற்றை செய்வதற்கான உபகரணங்களை வழங்குகிறார்கள். மேலும் இந்திய உதவி திட்டத்தின் ஐயாயிரம் ரூபாவை உடனடியாக வீடுகளை நிர்மாணித்துக் கொள்ள வழங்கப்படுகிறது. இவை எதுவுமே வழங்கப்படாமல் ரெண்டாயிரத்தி எட்டுக்கும் எட்டாம் ஆண்டுக்கு முன்பு வந்த அகதிகளை ஒரு ஒரு அதாவது ஒரு விதமாகவும் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின்பு வந்தவர்களை ஒரு விதமாகவும் பார்க்கின்றார்கள். உண்மையிலே இப்போது இருக்கின்ற பிரச்சினை இந்த மக்களுக்கு நிச்சயமாக நஷ்டஈடு கூட வழங்கப்பட்டுத்தான் இவர்கள் மேலே திருப்பி அனுப்பப்பட வேண்டும். இவர்களால் இது உருவாக்கப்பட்டதல்ல. இந்த நாட்டுடைய இறைமையை பாதுகாப்பதற்காக, இந்த நாட்டுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காக இந்த மக்கள் அன்று அவர்கள் தெற்கோடு இணைந்திருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை இருந்தார்கள். அது நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டது போன்று சில நேரம் ஏன் இவர்களை தம் விடுதலை புலிகள் அனுப்பி வைத்தது என்பது சம்பந்தமாக பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் முஸ்லிம்கள் தெற்கிலே வாழ்கின்ற தங்களுடைய சக சமூகங்களுடைய தங்களுடைய சகோதர சமூகத்துடைய எதிர்காலத்தோடு தான் வடக்கிலே வாழ்ந்த கிழக்கிலே வாழ்ந்த முஸ்லிம்கள் எப்போதும் தீர்மானங்கள் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒருதலை பட்சமாக தீர்மானங்கள் எடுக்க முடியாது. ஆனால் உண்மையிலே இந்த முஸ்லிம்கள் அன்று விடுதலை புலிகளோடு இணைந்திருந்தால் இன்று இந்த நாட்டுடைய தலைவிதி வேறாக இருந்திருக்கும். விடுதலை புலிகள் கூட இந்த முஸ்லிம்களை சரியாக அரவணைத்திருந்திருந்தால் அவர்களுடைய இலட்சியம் இன்று வேறு விதமாக இருந்திருக்கும். சில நேரம் இந்த நாடு இரண்டாக பிரிந்து தமிழீழம் கூட பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்களும் அந்த பக்கத்திலே முஸ்லிம்களை எதிரிகளாக பார்த்ததன் காரணமாக, அதற்கு என்ன காரணமோ என்பது வரலாறு தான் கூற வேண்டும், ஆய்வாளர்கள் இதனை தேட வேண்டும். எஞ்சி இருக்கின்ற விடுதலை புலிகள் தலைவர்களோடு அல்லது எங்கெங்கே ஒழித்திருக்கின்ற தலைவர்கள் எப்போதாவது தங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அல்லது தங்களுடைய போராட்டத்தை பற்றி எழுதுகின்ற நூல்கள் உங்களுக்கு தெரியும். விஜயவீர அவர்களுடைய ஒரு நூல் ஒன்று மிக விரைவில் வெளிவர இருக்கின்றது இந்த போராட்டம் பற்றி. இதுபோன்று யாராவது இந்த தப்பிச் சென்ற விடுதலை புலி தலைவர்கள் அதற்றை எழுதினால்தான் இதிலே உண்மையை தெரிய வரும் என்று அவர்களுக்குத்தான் தெரியும். இந்த நிலைமையிலே தான் இன்று இந்த மக்கள் இருக்கிறார்கள். இந்த மக்களுடைய நிலைமை மிக பரிதாபகரமானது. அரசாங்கம் கூட ஆக்கபூர்வமான திட்டங்கள் எதையும் இதுவரை முன்வைக்கவில்லை. இந்த அதாவது அகதியாக வந்த அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் பெரும் பிரயத்தனம் செய்கிறார் இந்த மக்களுக்காக. நாங்கள் பார்க்கிறோம்.
ஆம், ஆனால் ஒரு கட்டத்தில் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் ஒரு மீள் குடியேற்ற அமைச்சராக இருக்கின்றார். அதுவும் கேபினட் அமைச்சராக, மீள் குடியேற்ற அமைச்சராக இருக்கின்றார்.
ஆம் ஆம் அவர்
அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் மன்னார் பிரதேச மக்கள், அதிகப்படியான மன்னார் பிரதேச மக்களும் அதுபோன்று வடக்கிலும் வடக்கையின் பிரதேச மக்களும் உண்மையிலே அவரது கட்டுப்பாட்டில் இருந்தும் அவரால் கூட இந்த மக்களை மீள்குடியேற்ற முழுமையாக மீள்கூட்ட முடியாமை முடியாமல் போகிறது. உண்மையில் இதற்கு பின்னணியில் பல காரணங்கள் இருக்கலாம்.
உண்மையிலே
ஏனென்றால் அந்த காலம் யுத்தம் முடிந்த ஒரு உடனே எனவே
யுத்தம் முடிந்த காலம் உடனே தான். ஆனால் அவர் தமிழ் சமூகத்தை மீளக்கூடிய அவர் சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறார்.
செய்திருக்கின்றார்.
எல்லோரும் தமிழ் சமூகமும் பாராட்டுகின்ற அளவுக்கு, அரசாங்கமும் பாராட்டுகின்ற அளவுக்கு வன்னியிலே மீளக்கூடிய வந்து உடனடியாக மீளக்கூடிய மக்களை குடியேற்றுவதிலே அவர் சிறப்பான பங்களிப்பை செய்தார். ஆனால் இன்று அவருடைய அமைச்சு கைமாறி இருக்கின்றது. இந்த மாதம் இந்த வருடம் முப்பத்தோராம் தேதியோடு இந்த அமைச்சு மூடப்படுகின்றது. மீள்குடியேற்ற அமைச்சு மூடப்படவிருக்கின்றது. அரசாங்கம் புதிய வரவு செலவு திட்டத்தில் அதற்கு பணம் ஒதுக்குவதில்லை. அப்படியானால் குறைந்த அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களுக்காக, அதாவது அந்த அமைச்சுடைய அமைச்சை மூடுவதற்கான வேலைகளுக்காகத்தான் பணம் ஒதுக்கப்படுகிறது.
மிக குறைந்த அளவு பணத்தை தான் இந்த முறை ஒதுக்கி இருக்கின்றார்கள்.
அப்படியானால் மூன்றில் ரெண்டு பக்கம் மேற்பட்ட முஸ்லிம்கள் இன்னும் மீள குடியேறவில்லை. உங்களுக்கு தெரியும், நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்றால் சோனகர் தெரு இன்னும் யுத்தத்தின் எச்சமிச்சங்களாக இருக்கின்றன. அந்த அந்த பிரதேசங்கள் சரியாக சுத்திகரிக்கப்படக்கூட இல்லை. அண்மை காலமாகத்தான் அதை செய்யப்படுகின்றது. ஏனைய மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா இந்த பகுதிகளிலும் இப்போது ஓரளவு வேலை பளுகள் நடைபெறுகின்றன. ஆனால் பாரிய நிதி ஒதுக்கீடு செய்து ஒரு பாரிய திட்டத்தை தயாரித்து இவர் இந்த இவர்கள் மீள குடியேற்றப்பட வேண்டும். அது அதற்கான சர்வதேச ஆதரவும் முஸ்லிம்களுக்கு கிடைக்குவதில்லை. அரசாங்கமும் இன்னும் உருப்படியான திட்டம் ஒன்றை முன்வைக்கவில்லை. ஏனென்றால் இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே இருபத்தொரு வருடம் என்பது ஒரு ஒரு இளம் ஒரு ஒருவருடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான காலகட்டம். உண்மையிலே அரசாங்கம் இவர்களுக்கான ஒரு நஷ்டஈட்டு பொதியோடு தான் இவர்களை மீள திருப்பி அனுப்ப வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், சொல்லொண்ணா இழப்புகள், எப்ப எந்த அளவாவது ஒரு நஷ்டஈட்டையும் வழங்கித்தான் இந்த மக்களை மீள குடியேற்ற வேண்டும். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் கூட இன்னும் அப்படியான ஒரு உருப்படியான திட்டத்தை அரசாங்கம் முன்வைக்கவில்லை. அவர்கள் முஸ்லிம் நாடுகள் இதற்கு உதவ வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது. முஸ்லிம் நாடுகளில் கூட அண்மையிலே நானும் கூட அமைச்சர் ரிஷாத் பதியுதீனோடு நாங்கள் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு சென்றோம். முஸ்லிம் உலகில் கூட இந்த முஸ்லிம்களுடைய வெளியேற்றம் சரியாக சரியாக தெரிந்திருக்கவில்லை. நாங்கள் ஈரானிய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தோம். அப்போது தனக்கு இப்போதுதான் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறது தெரியும் என்று அமைச்சர் ரிஷாத் பதியுதீனிடம் தெரிவித்து உடனடியாக ஆயிரம் மில்லியன் டாலர் ஒரு பெரும் தொகையான எனக்கு அந்த புள்ளி விவரங்கள் ஒரு பாரிய வீடமைப்பு திட்டம் ஒன்றை மன்னாரில் ஏற்படுத்துவதற்காக உதவ தயார் என்று ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். நான் இப்படி இந்த பணியை உண்மையிலே இது அரசாங்கம் செய்ய வேண்டிய பணி. இது இப்போது எங்களுடைய அந்த மடியிலே போடப்பட்டிருக்கின்றது. நாங்களே பணத்தை தேடி நாங்களே இந்த மக்களை குடியேற்ற வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அதிலும் கூட எங்களுடைய முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் கூட ஒன்றுபட்டு செயற்படுகிறார்களா என்பது எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை. அவர்கள் மத்தியிலும் பலதரப்பட்ட என்றால் பரவாயில்லை, முஸ்லிம் நாடுகள் வளமான நாடுகள் இருக்கின்றன, அவர்களுடைய உதவியாவது பெற்று எல்லோரும் சேர்ந்து இந்த மக்களை குடியேற்ற வேண்டும். ஏனென்றால் போக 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 இந்த விடயம் ஒரு பழங்கதையாக போய்விடும்.
நிச்சயமாக ஆ உண்மை.
அதாக.
அந்த வகையிலே இந்த விடயம் சம்பந்தமாக பேசக்கூடிய விடயங்கள் இன்னும் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் நாங்கள் இப்போது ஒரு சிறு விளம்பர இடைவெளிக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. சொந்தங்களை இணைந்திருங்கள். NerukkuNer நிகழ்ச்சியை நாங்கள் இன்று அல்ஹாஜ் என் எம் எம் அமீன் அவர்களையும், முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் அமீன் அவர்களையும், அதுபோன்று அல்ஹாஜ் லுக்மான் ஷாஹாப்தீன் அவர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுச் செயலாளர் அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிப முன்னணியின் பொதுச் செயலாளர் அவர்களையும். இணைந்திருங்கள் NerukkuNer.